பாபநாசம் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதி ரூபாய் 37 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட பணிகள் எம்எல்ஏ ஜவஹர்லால் துவங்கி வைத்தார். பாபநாசம் ஒன்றியத்தில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதி ரூபாய் 37 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட பணிகளை எம்எல்ஏ ஜவஹர்லால் துவங்கி வைத்தார். பாபநாசம் ஒன்றியம் ராஜகிரி ஊராட்சியில் ரூபாய் 20 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட தேவரடியார் குளம் தடுப்பு சுவர், பண்டாரவாடை ஊராட்சியில் பார்வதிபுரம் கிராமத்தில் ரூபாய் 17 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட ஆதிதிராவிடர் தெரு மயான கொட்டகை, மயான சுற்றுச்சுவர், மயான சிமெண்ட் சாலை ஆக மொத்தம் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதி ரூபாய் 37 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட பணிகளை பாபநாசம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ஜவஹர்லால் துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பாபநாசம் ஒன்றிய குழு தலைவர் சுமதி கண்ணதாசன், பாபநாசம் ஊராட்சி ஒன்றிய ஆணையர் வெங்கடேசன், பாபநாசம் கிராம ஊராட்சிகள் வட்டார வளர்ச்சி அலுவலர் சுதா, பாபநாசம் தெற்கு ஒன்றிய திமுக செயலாளர் நாசர், மாவட்ட கவுன்சிலர் பாத்திமா ஜான் ராயல் அலி, கோபுராஜபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் கண்ணன், ராஜகிரி ஊராட்சி மன்ற தலைவர் சமீமா பர்வீன், முபாரக் உசேன், பண்டாரவாடை ஊராட்சி மன்ற தலைவர் மரியம் பேபி, ஊராட்சி செயலாளர்கள், ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், ஊராட்சி அமைப்பின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர்.